Chettinaduマンションに来てます。はい。
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க chettinadu வீட்டுக்கு வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ, Super.
Takeda Takeda.
Visit Chettinadu mansion.
நான் என்ன எடுங்க, நான் எதுல இருக்கேன்? இப்படி இருக்கேனா இப்படி இருக்கேனா உள்ள வரணுமா? ஓகே ஓகே, இப்படி இப்படி இருக்கணும்.
ஓகே. வணக்கம் Madurai Selvan.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ நம்ம chettinadu வீட்டுக்கு போக போகிறோம்.
ஓகே.
chettinadu ஹவுஸ் போய் நம்ம food பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம்.
ஆ,
அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
வணக்கம் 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 எஜமா.
வாங்க வாங்க. இது இவங்க இவங்க வந்து ஜிலாங் ஜிலாங் ரெஸ்டாரண்ட் ஆஸ்திரேலியாவில் வச்சிருந்துட்டு செஃப்.
ம்.
இவங்க பேர் ரமேஷ். இங்கே வந்து கேட்ரிங் வச்சிருக்காங்க, கிளவுட் கிச்சன்.
ஆ. ம்.
இங்கே வந்து எப்படி எப்படி பண்ணிடுறாங்க அப்படின்னா வந்து ஒரு Chettinad house, old vintage traditional ஹவுஸை வச்சு இங்கே கேட்ரிங் செமையாக பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
காரைக்குடியில் very popular catering service, very popular authentic food.
いや。
இப்போ நீங்கள் food பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆக்சுவலாக. இது வந்து பிரெட் பஜ்ஜி, ஊத்தப்பம், சாம்பார், இது வந்து jack fruit பரட்டை, jack fruit jack fruit chutney.
ம். jackfruit. ஆமா, Jackfruit chutney.
ரொம்ப ஆத்தென்டிக் ஜென்யூன் chettinadu food இங்கே கொடுக்குறாங்க, கலக்குறாங்க. இவங்க வந்து ஆஸ்திரேலியாலேருந்து வந்த செஃப்.
ம்.
இவங்க பண்ணுற ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் எல்லாமே very new, very new, innovative.
ம்.
ஒரு chettinadu ஹவுஸில் வந்து food இண்டஸ்ட்ரி பண்ணணும்னு காரைக்குடிக்கு வந்து ஒரு ஒரு ரோல் மாடலாக இருக்காங்க, ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காங்க.
ம்.
இதுதான் இது. இது chettinadu ஹவுஸ் ஃபுல்லாக டூர் பாருங்க. இதை வந்து பற்றி சொல்கிறேன்.
வா.
இது இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுதான் வந்து உள்ளுமுத்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
உள்ளுமுத்தம் அப்படின்னா ஒவ்வொரு ஹவுஸ்க்கும் வந்து ஃபைவ் எலமெண்ட்ஸ், பஞ்சபூதா, ஏர், வாட்டர், எல்லாமே, ஃபயர், ஆகாஷ், எல்லா எனர்ஜியும் உள்ளே வரணுங்கிறக்காண்டி இது பண்ணது.
ம்.
இதனால என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஹோல் ஹவுஸே வந்து கூலிங்காக இருக்கும்.
ம்.
So once you get air into the inside of the centre of the ஹவுஸ்னா the whole house is cool.
ம்.
So கம்ப்ளீட்டாக கூலாக இருக்கும். இங்கே வந்து எங்கள் இந்த ஹவுஸில் வந்து ஏர் கண்டிஷனே கிடையாது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெரி ஓல்ட் ஃபேன் எல்லாமே வந்து at least sixty years old fans, old fans தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஹெவி கூலிங் இருக்கும்.
ம்.
ஃபுல்லாக வந்து கூலிங்கான ஒரு இது இருக்க காரணம் என்னன்னா இதுதான் மெயின் ரீசன் ஆக்சுவலாக.
ம்.
அதே மாதிரி இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங், ஏன்னா யாரும் தீஃபு உள்ளே வந்துடக்கூடாது, ஒரு ப்ரைவசிக்காண்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம். <laughs> ம்.
ஃபுல்லாக அங்கே தான் பார்த்தீங்கன்னா வந்து லாக்லாம் போட்டு, ஸோ இந்த லாக்கிங் சிஸ்டம் இதெல்லாம் இருக்கு.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த லாக்கிங் சிஸ்டம் இதெல்லாம் இருக்கு சேஃப்டிக்கு.
ஆ, சேஃப்டி. ம்.
பட் நைட் டைம்லாம் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் ஸ்கை, இப்போ நம்ம சன்னை பார்க்குற மாதிரி நைட் டைம் வந்து சன், ஸ்டார், மூணு எல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக இருக்கலாம், food சாப்பிட்லாம், பேசிக்கிட்டு இருக்கலாம், அந்த மாதிரிலாம் இங்கே பண்ணலாம்.
ம். ம்.
இதுதான் இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு அட்லீஸ்ட் இந்த ஏரியாவில் ஒரு தௌசண்ட் ஹவுசஸ் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த மாதிரி.
ம்.
அதே இந்த இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து stone pillars, very strong stone pillars, stone heavy stone, strong stone pillars.
ம். Strong stone.
இன்னொரு விஷயம் நான் காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இது வந்து wood
うん。わあ。
pillar pillar it came from Burma ஆக்சுவலா.
<laughs> うん。
Burma pillars, Burma Burma wood, Burma Burma wood.
バル マ、バルマ、ビルマの木ですよ。う ん。 大きい。
It's it's called Burma wood. இது எப்படி வந்தது அப்படின்னா, அங்கே இங்கே உள்ளவங்கெல்லாம் பர்மாவில் ஒர்க் பண்ணாங்க, ஃபினான்ஸ் பேங்கர்ஸாக இருந்தாங்க.
う ん うん。まあまあまあ。
அங்கே வந்து இந்த வுட்டை வந்து ஷிப்பில் கட்டி விட்டுருவாங்க.
うんうん
அது ஃபுல் வாட்டரில் வர்றப்ப சால்ட் வாட்டரில் ஸ்ட்ராங் ஆயிரும்.
うん。うん。うん。 Strong。
ஸ்ட்ராங். இது இன்னும் இன்னும் வந்து இன்னும் ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்கும் இது லைஃப்.
Very strong。うん。
இந்த பில்லர்ஸ்னால தான் இந்த ஹோல் வீடே இருக்கு. இன்னொரு பார்த்தீங்கன்னா இந்த ரூஃபிங், இந்த ரூஃபிங்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா wooden roofing, wood, full wood, complete wood.
ஆமா ウッダ全部 木でできてますよ。
இதுவும் பர்மா வுட்டு.
うん。
டீக்கு, தேக்கு, டீக்கு.
Teak teak teak。
ஏன் டீக் அப்படின்னா இது வந்து என்ன அப்படின்னா ஹெவி கூலிங் தரும், ஹெவி கூலிங் தரும்.
うん。Cooling down。うん。
வந்து எப்போ இப்போ நீங்கள் எப்படி கூல் ஃபீல் பண்ணுறீங்க, நல்ல கூலிங் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கூலிங்கே இது தரும் ஆக்சுவலாக.
うん うんうん。
இது வந்து ஆத்தென்டிக் வந்து ஆத்தங்குடி டைல்ஸ்.
ஆமா.
நீங்கள் காலை இங்கே வச்சு பாருங்க, ஜில்லுன்னு இருக்கும், கூலிங்காக இருக்கும்.
ம் ம் cooling cooling。
ஸோ கூலிங் இருக்கும், கூலிங் இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயம்.
うん
இப்போ நம்ம வந்து நான் உங்களுக்கு மாடிக்கு கூப்பிட்டு போகிறேன்.
うん。
மாடியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரை ஆ சாவி இல்லையோ, ஸோ ரைஸு ஸ்டாக்கு இது ஓ அதை லாக் பண்ணிட்டு
சாவி சாவி இல்லை.
うんうん。
போயிட்டாங்க. ஸோ வந்து மாடி இப்போ ஆக்சஸ் பண்ண முடியாது. பட் இதுதான் ஹோல் திங் இங்கே. அதே மாதிரி இன்னொன்று விஷயம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இண்டிவிஜுவல் ரூம்ஸ் இங்கே ஒவ்வொரு நிறைய ரூம்ஸ் இருக்கு உள்ள.
うんうん。うんうん。
எல்லாமே வந்து இதுதான் சேஃப்டி லாக்கர்ஸ், சேஃப்டியா உள்ள வச்சுக்கிற மாதிரி.
うん うん。
இங்கே ஒரு ஹாலு, இங்கே ஒரு ஹாலு, இது ஒரு ஹால் ஆக்சுவலா.
ஆமா. ஹோல் ஹோல்。ம்.
இங்கே இங்கே தான் வந்து இவங்க கேட்டரிங் பண்றாங்க.
はい、வணக்கம்。
இங்கே தான் வந்து கேட்டரிங் பண்றாங்க.
ம் ம்.
கே கேட்டரிங் வந்து பக்கா ட்ரெடிஷ்னலாக வந்து ஜிலாங் கம்பெனியில் இவங்க வந்து என்ன அப்படின்னா வெரி ட்ரெடிஷ்னல் ஓல்ட் ஸ்டைலில் வந்து ரமேஷ் அண்ணா பண்ணுறாங்க.
ம். うん。うん。
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஓல்டு ஸ்டைலில் எப்படிலாம் ஃபுட்டு குக் பண்ணியிருப்பாங்களோ, இப்போ நீங்கள் எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் ஸ்டவ்.
うん。
இது வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக வந்து இப்படி தான் இருந்திருக்கு. நான் இந்த அடுப்பு மட்டும் பாருங்க.
திறங்க திறங்க மச்சான், திறங்க.
பார்த்தீங்கன்னா அந்த மீல் மேக்கர் போட்டு ஏதோ சமைச்சிட்டு இருக்காங்க.
மீல் மேக்கர் கறி.
இது வந்து உட்டன் ஸ்டவ். ஸோ இது வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் ஃபுட்டு டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி
இது வந்து மட்டு, இது வந்து mud stove,
マットストン、マットストン、マット スト
மட்டு ஸ்டவ், மட்டு மட்டு
mud stove, mud
ン。はい。
மட்டு.
mud.
土でできた、ね、か ま、かまどです。
இதை பற்றி சொல்லுங்க, இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
立派。
இந்த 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 இதை பற்றி, இந்த சிஸ்டத்தை பற்றி என்னென்ன மாதிரி ஃபுட்டு பண்ணுறீங்க அப்படிங்கிற பற்றி சொல்லுங்க.
இப்போ இது வந்து மட் ஸ்டவ். இது it is made it of stone, stone and sand.
うん。うん。
எதனால வந்து ஸ்டோன் ஸ்டா சாண்ட் வச்சு நம்ம இந்த அடுப்பை பண்ணுறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் டிகிரியில் நீங்கள் வெப்பம் கொடுத்தாலும் அது வந்து தாங்கக்கூடிய சக்தி இருக்கும்.
ம் ம் ஐயோ. ம்
அதனால அதை கொடுக்குறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் சமைக்கும் போது இதோட ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த ஆத்தென்டிக்காக இருக்கும்.
ஸ்மெல் வருது
ஃப்ளேவர் வந்து
ஆமாம், authentic authentic
பாருங்க.
ஆத்தென்டிக்காக இருக்கும்.
authentic.
ஆமாம், அதோட இன்னொன்று என்னென்னா, இப்போ கேஸில் குக் பண்ணும்போது அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம குக் பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து ஒரு டென் மினிட்ஸில் குக் பண்ணிடலாம்.
ஐயோ. ஆமாம், ஆ சூப்பர் ஃபயர், ஸ்ட்ராங் ஃபயர்.
ஆமாம் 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 ஆமாம், அது மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இது வந்து மீல் மேக்கர் மட் இது வந்து வெஜிடேரியன் மட்டன் குழம்பு.
ம் ஆமாம், வெஜிடேரியன் மட்டும் குழம்பு.
ஏ வெஜிடேரியன் மட்டன் குழம்பு.
ஐயோ, Veg meat.
A it is a veg meat, it's soya chunks.
Soya chunks. ஆமாம், அப்படியா?
ஆமாம், இது சோயா சங்க்ஸ். ஆமாம், அப்படியே வாங்க.
நீங்கள் போங்க, நான் எடுக்கிறேன். நீங்கள் பேட்டரி கம்மி, சார்ஜ் போட வேணாமா?
பத் பேட்டரி கம்மி.
நேற்று என்ன பண்ணீங்க?
இவங்க தான் இவங்க தான் எங்களோட ஷெஃப். இவ ஆமாம் ஆமாம், என்னோட அக்கா.
சரி. ஆ
நாங்கள் வந்து இது எங்களுக்கு எந்திரிங்க,
அம்மா அம்மா எந்திரிங்க, அப்படின்னா தெரியும் தெரியும்.
ஆ ஐயோ ஐயோ, வணக்கம்.
இது எங்கள் அக்கா. ஆமாம், இவங்க தான் கேப்டன் ஆஃப் the ship இங்கே.
ஆ பெரிய சமையல்காரன், பெரிய சமையல்காரன்.
ஆமாம் ஆமாம், பெரிய சமயக்காரவங்க. ஆமாம் ஆமாம்.
ஐயோ,
இப்போ இவங்க வந்து தேர்ட் ஜென்ரேஷன் குக்கிங்கில் வந்து தேர்ட் ஜென்ரேஷன்.
ம் ம்
எங்கள் தாத்தா, எங்கள் பெரியப்பா, அப்புறம் அக்கா, அக்காவோட ஜூனியர் நான். நான் ஃபோர்த்து ஜென்ரேஷன், அக்கா தேர்ட் ஜென்ரேஷன்.
ஓ ம்
ஆமாம், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமாம், இப்போ அந்த அந்த இதில் வந்து நாங்கள் பல்க் கரீஸ்லாம் குக் பண்ணிக்குவோம் அந்த அந்த அடுப்பில்.
ம்
ஆமாம், அதுக்கு பேர் அடுப்பு இல்லை இல்லை இந்த ஸ்டவ் ஸ்டவ் அதுக்கு பேர்
ம்
ஸ்டவ்.
அடுப்பு.